ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் super singer and playback singer Dhanyashree பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பாடலோடு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா அதே நம்ம முருகன் பாடல் தான். ஸோ எவ்வளவோ பாடல்கள் பாடுறோம், என்னென்னவோ பாட்டு பாடினாலுமே நம்ம முருகன் மேலே பாடுற பக்தி பாடல்கள் வந்து ரொம்ப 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 மனசுக்கு நிறைவாக இருக்குது. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் பாடுற பாடல்கள் இது எல்லாமே. So as usual Kanmani Raja sir இசை அமைச்சிருக்காரு, துரை நாகராஜன் சார் வந்து எழுதியிருக்காரு இந்த பாடலை, நான் பாடியிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த பாடலை எல்லாருமே பாருங்கள். பொதுவாக முருகன் அப்படின்னாலே நம்ம மலையேறி போய் தான் அவரை பார்க்க வேண்டியிருக்கோம். ஸோ இந்த முருகன் வந்து குறிஞ்சி நிலத்தில் இல்லாமல் நம்மளோட நெய்தலில் இருக்கார், thuiruchendur murugan. ஸோ மலையேறி கூட வந்து என் பக்தர்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த முருகன் வந்து தரையிலே இருந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார். அப்படிப்பட்ட நம்ம திருச்செந்தூர் முருகனை பற்றின பாடல் தான் இது. பாடலோட முதல் லைனே வந்து கோவில் கொண்டான் திருச்செந்தூரிலே அப்படிங்கிறது தான் பாடலோட முதல் லைன். உங்களுக்காக ரெண்டு வரிகள். கோவில் கொண்டான் திருச்செந்தூரிலே, தேடியே வரும் பக்தர் கோடி நலம் பெறவே, மரக்கருணை புரிந்த அறக்கருணை முருகன் கோவில் கொண்டான் திருச்செந்தூரிலே. ஸோ இந்த பாடலோட வரிகள் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா மூணாவது வரியே வந்துட்டு மரக்கருணை புரிந்த அறக்கருணை முருகா முருகன் அப்படின்னு வரும். ஸோ மரக்கருணை புரிந்த அப்படின்றது வந்து அரக்கனை வதம் செஞ்சு அதுலேயும் கருணை இருக்கும் அவருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இந்த லைன் வந்து சொல்லுது. ஸோ அந்த அரக்கனையும் வர வதம் புரிஞ்சதுக்கப்புறம் அவனையே தன்னுடைய சேவலா மயிலா வந்து வச்சிருக்காரு. அப்படின்னா அப்போ அவர் எப்பேற்பட்ட கருணை உள்ளத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்றது நமக்கு இந்த வரியிலேயே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு நம்ம துரை நாகராஜன் சார். ஸோ இந்த பாட்டை எல்லாருமே கேட்டு முருகனோட முழு அருளையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த நிமிஷம் வேண்டிக்கிறேன்.